என்ன இன்னைக்கு Galatta Rani ஷோக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு காஸ்டியூம்ல வந்திருக்குமே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ, அது தங்க காலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சங்க காலம் மாதிரி சினிமாவுக்கு ஒரு தங்க காலம்.
ஆ, golden period,
அந்த golden period of Tamil cinema எண்பதுகளோட retro கெட்டப்ல தான் நம்ம வந்திருக்கோம்.
யா யா சோ இந்த கெட்டப்ல நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு நம்மளுடைய ராணிகள் தான் நம்ம இப்ப கூப்பிட போறோம். So let's welcome all the Galatta Rani.
Rani.
So நம்மளுடைய Galatta ராணியில இந்த வாரம் வந்திருக்கக்கூடிய பார்ட்டிசிபென்ட்ஸ் பத்தி ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் ஜெய்.
ஆமா,
ஆ, இப்போ டீம் ஏ பி சின்னு அவங்கவுங்க அவங்க இடத்துல வந்து கரெக்டாக போய் நின்ட்டாங்க.
ஆமா, அவங்க கூட அழகான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. I like you all very much.
ஆ, அவங்க கொடுத்து வச்சவங்க அழ அவங்க கொடுத்து வச்சவங்க அழகான ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்தாங்க.
ஏன் ஒருத்தர் தான் கூப்பிட்டு வரணும்? ஏன் ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு?
நானும் இருக்கேனே.
வேஷம்லாம் போட்டு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போகிற குழந்தை மாதிரி கொண்டு வந்துருக்கீங்க.
டீம் ஏ யாரு?
Team A Vandana and Srinidhi. Team B Nisha Ganesh and Sonia. Team C Neepa and Manjushree.
யூஸ்வலா எல்லாருமே வந்து கூட கெஸ்ட் கூப்பிட்டு வருவாங்கல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் வந்து நம்ம ஷோக்கு வரும்போது ஒரு மாதிரி பயந்து TV ஷோ அப்படின்னு இருப்பாங்க.
Ah yeah friends,
ஆனா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தான் பயங்கர எனர்ஜியில இருக்காங்க.
அவங்கள பார்த்தா யாரும் பயந்த மாதிரி.
அவங்க முகத்துல இருக்கக்கூடிய பாருங்க, சோனியா பாருங்க, அந்த ரேஞ்சில் இருக்காங்க. சொல்லுங்க, உங்க கூட வந்திருக்கிறவங்க யாரு? நீங்க என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்களை யார் இங்க வர சொன்னா? இது
இவ வந்து என்னோட ஃப்ரெண்ட் ஸ்ரீநிதி.
ஹெச்ஆர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹெச்ஆரா ஒர்க் பண்றீங்களா? ஏது இந்த ஏது இந்த வேலைக்கு சேர்ந்தோன்னா ஆஃபர் லெட்டர் கொடுப்பாங்களே,
வந்திருக்க மூணு பேருமே ஹெச்ஆர் தான். அதான்.
அதுக்கப்புறம் வேலையை விட்டு துரத்திட்டு எக்ஸிட் இன்டர்வியூ எல்லாம் பண்ணுவாங்களே.
அப்புறம் வேலை அப்புறம் அப்புறம் எவ்வளவுதான் நம்ம பர்ஃபார்ம் பண்ணாலும் அப்ரைசல்ல ஒன்றும் இல்லை வெளில போ அப்படின்னுவாங்களே, அவங்களா?
Very good, welcome.
Vandana Vandana வந்து ஒரு முத ஒரு வில்லி இல்ல, அதாவது
என்ன அப்படி சொல்றீங்க?
பயங்கரமான வில்லி நான். இப்போ ரீசெண்டாக நீதான் என் பொன் வசந்தம் சொல்லி Serial பண்ணியிருந்தேன்.
அதுல என்னவா பண்றீங்க?
அதில் வில்லி.
வில்லி. ஸோ அந்த நெகட்டிவ் கேரக்டர் தான்.
எப்போ அதுவா ஆஃபர் வந்துச்சு.
அது நீங்களா தேடி போறீங்களா இல்ல அவங்களா கொடுக்குற? எப்பவுமே ஆஃபர் பண்றாங்க.
யா யா யா
ஏன் வில்லி ரோலுக்கு மட்டும் உங்களுக்கு ஆஃபர் பண்றாங்க?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் வில்லி ரோல் ஆக்சுவலாக.
உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ம் இந்த அழறது, இந்த கிளிசரன் போட்டு அதெல்லாம் மெகா Serial எல்லாம் பண்ணவே முடியாது.
ம்
கண்ணெல்லாம் வீங்கி போய் வர மாதிரி ஆயிடுவோம்.
ஓகே.
அதனால மற்றவங்களால வைக்கிறது நல்லா இருக்கும்.
ஆஹா, இது வல்லவா லட்சியம். Okay,
யூஸ்வலா ஹீரோயின்னா கண்ணில் தான் வேலை, வில்லிலாம் கையில தான் வேலை. என்ன தெரியும், விஷத்தை கலக்கிறது, துப்பாக்கியில குண்டு போடுறது, எண்ணெயை ஊத்துறது.
இல்ல, அதுலயும் கண்ணுல வேலை இருக்கு, முறைச்சிட்டே இருக்கு.
ஆமா,
ஆ
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
நல்லா பண்ற மணி.
so beautiful negative character. அப்போ அடுத்தது நம்முடைய நிஷா கணேஷ் அண்ட் சோனியா.
நாங்க ரெண்டு பேரும் சேம் அபார்ட்மெண்ட்ல தான் இருக்கோம். என்னோட டாட்டர் இவங்க daughter friends, So அதனால நாங்களும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
Close friends.
வேற வழி இல்லாம நீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்க.
இல்ல இல்ல
இல்ல, அவங்க மூலியமா நாங்க ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம்.
ஓ, ஸோ அப்பார்ட்மெண்ட்ல பக்கத்து பக்கத்து வீடு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆக்சுவலா இந்த ப்ரோக்ராம் பார்க்கும்போது உங்க டாட்டர்ஸ்க்கு இது பிடிக்குமா இல்லையான்றதுதான் இப்போ அவங்களுக்கு பெரிய கேள்வியா இருக்கும்.
இல்ல இல்ல ரொம்ப பிடிக்கும்.
பாத்தியா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ஆனா இவங்க ரெண்டு பேரும் TV ல போய் ஷோ பண்றாங்க.
அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க.
இல்ல உண்டு இல்ல அது.
ஸோ நீங்க என்ன பண்றீங்க சோனியா?
இல்ல, நான் ஹோம் மேக்கர் தான்.
Home maker.
Very good, super.
இவங்களும் எக்ஸ் ஹெச்ஆர் தான்.
அப்படியா?
அப்படி கலாய்ச்சிட்டுனே சொல்ல மாட்டாங்க.
பல பேரை வேலையை விட்டு அனுப்பிட்டு தான் வேலையை விட்டுட்டு வீட்ல வந்து உட்கார்ந்து.
இல்ல, நான் பேபினால குவிட் பண்ணிட்டேன் ஆக்சுவலி.
ஸோ நிஷா, நீங்க சொல்லுங்க, இப்போ என்ன ப்ராஜெக்ட்ஸ் என்ன இருக்கு?
இப்போ ஆட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர். ஸோ இன்னைக்கு வந்து அபார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க.
இல்ல, அதாவது சிம்பிளா சொல்லணும்னா மாம்ஸ்.
மாமி
மாம்ஸ்.
ஆ,
யம்மி மாமிஸ்.
Yummy moms.
Young அல்ல, யங் மாம்ஸ் வேற.
Young moms.
Young moms.
சொல்லுங்க, உங்க விருப்பப்பட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கோங்க. நாங்க எடிட்ல நாங்க எடிட்ல என்ன வைக்கணுமோ அதான் வைப்போம்.
Okay, so give a big round of applause for Nisha and Sonia.
நாங்க ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ். எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்ட் இவ தான், வேற வழி இல்ல.
என்ன பண்றீங்க மஞ்சு?
நானும் ஹெச்ஆர் தான்.
டேய், யார் அந்த ரவுண்ட் டிசைட்
என்னப்பா இது ஹெச்ஆர் சங்கமம் மாதிரி இருக்கு.
வர்றவங்க எல்லாருமே ஹெச்ஆர். ஓகே, சோ நீப்பா வந்து ஒரு டான்சர். இப்படி எனக்கு பார்க்க போல அந்த வடிவேல் சாரோட காமெடி தான்.
ஏன்
கண்ணதாசா ஜேசுதாசா. சோ அப்புறம் இப்போ இப்போ என்ன ப்ராஜெக்ட், என்ன சீரியலா?
Serial நெகட்டிவ் ரோல் போயிட்டு இருக்கு.
இப்போ மூணு டீம் வந்திருக்காங்க. இந்த மூணு டீம்லயும் காமனா இருக்க விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த விஜயகாந்த் படத்துல சொல்ற மாதிரி இவங்க எல்லாரும் திருச்சி நேஷனல் காலேஜ்ல ஹெச்ஆர், அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு ஹெச்ஆர் ஓரியன்டா இருக்காங்க. மிச்ச மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து Television ஆர்டிஸ்ட்.
ஆனா நம்ம கலாட்டா ராணில நாங்க எதிர்பார்க்கறது உங்களுடைய வில்லத்தனம் இருக்கலாம், உங்களுடைய மாடலிங் கெப்பாசிட்டி இருக்கலாம், டான்சிங் கெப்பாசிட்டி இருக்கலாம். இங்க கலாட்டா கெப்பாசிட்டி தான் ரொம்ப முக்கியம்.
ஓகே, நம்மளுடைய கலாட்டா ராணியில இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஆ, அதை அந்த எச்சரிக்கை மணி அப்படியே சொல்லுங்க.
எச்சரிக்கை மணியை அடிச்சிடணும். எச்சரிக்கை மணி என்னன்னா, நீங்க எந்த ரவுண்டு விளையாடினாலும் ஒரு ஒரு ரவுண்ட்லயும் அதுல கம்மியா ஸ்கோர் பண்றவங்களுக்கு பனிஷ்மெண்ட்ங்கிறது கண்டாயம்.
ஐயோ, இதெல்லாம் சொல்லவே இல்லையே.
அதெல்லாம் சொன்னா நீங்க வர மாட்டீங்க.
அதான் நாங்க
அதான் இந்த ஸ்டைல்ல சொன்ன, சொல்லி கூப்பிட்டா நீ வரமாட்டே, சொல்லாம கூப்பிட்டாதான் நீ வருவ.
ஆனா நீங்க இப்ப சொன்னாலும் நாங்க பண்ண மாட்டோமே.
ஓ, அந்த வில்லி வேலைலாம் அங்க, இங்க ஒன்லி கலாட்டா.
வந்துடும் அவனோட ஃபேஸ் பார்த்தல, நீங்க சொன்னாலும் நான் பண்ண மாட்டேன். இப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்டுடைய பேரை நம்ம சொல்றோம்.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் உங்களுக்காக கலாட்டா ராணியில் இருமா ஒரு பொசிஷன்ல நின்னுக்கிறேன்.
இருமா ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
உங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கான ஒரு சாங் இங்க வீடியோ வரும். அந்த விஷுவல்ல இருக்கக்கூடிய அந்த ஆக்ஷன்ஸ், அந்த டான்ஸ் மூவ்ஸ் எல்லாத்தையும் நீங்க அப்படியே பார்த்து பார்த்து ஃபாலோ பண்ணணும். ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல அது ஃப்ரீஸ் ஆயிடும். அந்த ஃப்ரீஸ்ல என்ன பொசிஷன்ல இருக்கோ அந்த பொசிஷன்ல நீங்க ஃப்ரீஸ் மூமெண்ட்ல அப்படியே நிக்கணும். சிக்ஸ்டி செகண்ட்ஸ் உங்களுக்கு டைம். அந்த சிக்ஸ்டி செகண்ட்ஸ் கவுண்ட் வரைக்கும் சிலையா உறைஞ்சு போய் சிரிக்காம குலுங்காம.
ஆமா
ஓ, சிரிக்க கூட கூடாதா?
ஓகேவா?
ஓகே,
வாங்க வந்தனா அண்ட் ஸ்ரீநிதி. சாங்.
ஏய் ஏய்
தவிச்சு நித்தமும் கேட்கட்டுமா, புடிச்சு கையில சேர்க்கட்டுமா?
வாங்க வாங்க.
போல பூவாயி
ஆ ரெடி ரெடி ரெடி. கண்ணா கண்ணா.
மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
ரெடியா? ஃபிக்ஸ்டா?
Your time starts.
ரெண்டு பேரும் வாய் ஆன் இருக்கணும்.
நோ.
அடடா, ஸ்ரீநிதி தான் ஃபீல் பயங்கரமா
என்ன ஸ்கூட்டர்ல போகும்போது முன்னாடி இடுப்பு பிடிக்கிற மாதிரி புரியலையா? ஓ my God.
ஆஹா, அறுபது செகண்ட் இதை கண்டினியூ பண்ண முடியாம வந்தனா அவர்கள் எதுக்கு நான் இங்க வந்தனா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் அங்க போயிட்டாங்க.
சரி Vandana, thank you so much Vandana. So Vandana and Srinidhi வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செகண்ட்ஸ் டைம் கொடுத்தோம். ஆனாலும் அவங்களால ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியல.
ஆமா, அடுத்து
நிஷா அண்ட் சோனியா வாங்க. நிஷா அண்ட் சோனியா, உங்களுக்கான சாங்.
ஆஹா ஆஹா. ஆஹா.
பானையும் உடையக்கூடாது, ஃப்ரீஸ்லயும் இருக்கணும்.
ஓகே.
ஓகே, ரெடியா?
ரைட்டா.
Ready, one two three freeze. இந்த பனைமரத்துக்கு கீழே ஒரு பானை தொங்க விடுவாங்க தெரியுமா?
ஏ, அது கல் எடுக்கிறதுக்கு.
அதான் அந்த மாதிரி வச்சிட்டு இருக்காங்க இப்போ. ஏங்க ஹலோ,
பீடி பண்டலே பாக்குறானையா, தூக்கிட்டு ஓடிடுவானோ?
அதான் சொல்றாங்களா, போயிட்டு போயிட்டு அப்புறமா ஓகே ஓகே
போயிட்டு வாங்க, டாடா. நிஷா, டி டுவெண்ட்டில இந்தியா டீம் கூட இவ்வளவு சீரியஸா விளையாடல, நீ ஏமா இவ்வளவு சீரியஸா இருக்க? ஓ ஓ ஓ ஓ ஓ.
ரெண்டு பேரும் உங்களுக்கெல்லாம் பயந்து விளையாடுறாங்களோ இல்லையா, அவங்க உங்க வீட்டு பொண்ணுக்கு பயந்து. Super. Nisha and Sonia, give a big round of applause.
இப்போ வந்து ஓரளவுக்கு ரெண்டு பேர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டதுனால மூணாவது உங்க டீம் வந்து இப்போ ஒரு நிறைய எனர்ஜியோட ஒரு கிளாரிட்டியோட இருப்பீங்க. பானை என்ன யானையே கொடுங்க, நாங்க தலைமையில வச்சு நிக்கிறோம், ரெடியா இருக்கீங்க. So Neepa and Manju,
Manjushree sisters.
Ah sisters வாங்க.
ரெடியா? ஓகே, இவங்களுக்கான song.
கொக்கு சைவ கொக்கு ஒரு கண்டவீன கண்டு வேறதோ முடிச்சிருச்சான்.
வாய பாத்தீங்களா?
Ready, one two three.
Deepa ஆ வச்சுக்கணும்.
வா. அடடடடட. இங்க ரொமான்டிக்கா இங்க பாக்குறத விட்டு ஆயா வீட்டுல வடை சுட்டாங்களா அங்க பாத்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? Look
ஆம்.
நீ darling,
here, see here.
ஏ இங்க
நீ டார்லிங்,
வாய்க்குள்ள எத்தனை ஈ?
நீ டார்லிங், வாய ஓ வச்சுக்கணும்டா.
வாய் இன்னும் ஓபன் ஓபன்.
ஓ
அங்க பாரு,
அங்க பாரு எவ்வளவு ஓபன்.
ஒரு உருளைக்கிழங்கு போண்டாவே உள்ள போகணும். அந்த மாதிரி வாயை ஓபன் பண்ணணும்.
தீபா டார்லிங், you.
சட்டிங்களா?
அவுட்டே.
மூடுறீங்களா ரெண்டு பேரும்?
எதுக்கு?
ஏய், நாங்க என்ன சொன்னோம்? டிஸ்டர்ப் பண்ணுவோம்னு சொன்னோம்.
ஆமா,
நாங்க ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணோம்னா பேசி தான் டிஸ்டர்ப் பண்ணுவோம்.
நாங்க டச் பண்ணோமா? இன்ஃபேக்ட் உருளைக்கிழங்கு போண்டான்னு மட்டும்தான் சொன்னோம். ம்.
சிக்ஸ்டி செகண்ட்ஸ் அவங்களால ஃப்ரீஸ் பண்ண முடியல. ஸோ ஆக மொத்தம் இந்த இருமா ஒரு பொசிஷன் நின்னுக்கிறேன் அப்படிங்கிற ரவுண்டை பொறுத்த வரைக்கும் கரெக்டா பொசிஷன் எடுத்து team B Nisha and Sonia.
யாரு கரெக்டா பொசிஷன் நின்னா?
So young moms அவங்க தான் வந்து இன்னைக்கு நின்றுருக்காங்க. So team B got ten point.
ஏய்,
ஏகோ சிக்கும்
ஏவும் சியும் நீங்க ட்ரை பண்ணனால உங்கள் இருவருக்கும் ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட்.
இதே சந்தோஷத்தோட டீம் ஏல இருந்து வந்தனாவும் டீம் சில இருந்து நீபாவும் பனிஷ்மெண்ட்டுக்கு செலக்ட் ஆகுங்க.
உங்கள் இருவரையும் நாங்கள் உற்சாகமாக அழைக்கிறோம்.
இப்போ ரெண்டு பேருக்கும் நம்ம பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்க போறோம். ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா சீரியல்ல வில்லியா பர்ஃபார்ம் பண்றவங்க.
ஓகே.
ஸோ அதனால வில்லத்தனமா தான் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவாங்க.
அப்ப ரெண்டு பேரையும் பிடிச்சி அடிச்சுக்க சொல்ல போறீங்க.
அது இல்ல, அடிச்சுக்க தான் போறாங்க. ஆனால் ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னா, நீங்க தான் இந்த கதை இந்த கதையில ஹீரோ. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வில்லத்தனமா ப்ரப்போஸ் பண்ண போறாங்க. தன்னை பத்தி பெருமையா சொல்ல போறாங்க. ஆனா எல்லா இடத்துலயும் நோ ரொமான்டிக் நத்திங், வில்லத்தனமா தான் ஃபுல் டயலாக் இருக்கணும். சரியா? ரெண்டு பேரும் நல்லா சண்டை போடணும். ரெண்டு பேரும் வந்து எனக்கு தான் ஜெய், எனக்கு தான் ஜெயின்னு சொல்ற அளவுக்கு இருக்கணும்.
கேட்கவே பயங்கரமா இருக்கு. அது உன் வாயால கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குன்னா, இப்போ இவங்க வாயால இருந்து கேட்கும் போது
யோ இரியா, கடைசியா நீ என்ன சொல்ற அப்படின்னா, உங்க ரெண்டு பேரும் நான் தங்கச்சியா தான் பார்த்தேன் அப்படின்னு போயிடணும். ஓகேவா? ரெடியா? ஆக்ஷன்.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. எதுக்கு தெரியுமா?
ஏன்?
நீ ரொம்ப அசிங்கமா இருக்க, உன் Dress ரொம்ப கன்றாவியா இருக்கு.
நீ தான் வாங்கி கொடுத்த,
அதனால நீ என் பக்கத்துல நிக்கும் போது ரொம்ப அசிங்கமா தெரிவ.
பக்கத்துல நிக்காம நான் எங்க போய் நிக்க?
குறுக்க குறுக்க பேசினா பொலார்னு ஒண்ணு விடுவேன்.
அடி, அப்படியாவது என்ன டச் பண்ணு.
நீ கொஞ்சம் மூடிக்கிட்டு இருக்கியா?
ஓகே, எந்த பட்டனை மூடணும்?
இது மாதிரி சீரியல்ல எங்க டயலாக் பேசிட்டே இருக்கும் போது இல்ல, ஏய் கொஞ்சம் மூடிட்டு இருக்கியா? ஏய் ஒரிஜினல் குமார், வில்லத்தனம் வில்லத்தனமா இருக்கணும். ஆக்ஷன்.
ஆக்ஷன்.
தயவு செஞ்சு குளிச்சிட்டு என் வீட்டுக்கு வந்து என்ன பொண்ணு கேளு.
குளிச்சிட்டு அப்படியே உன் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டா
தயவு செஞ்சு வாயை மூடிக்கிட்டு நான் சொல்ல ப்ரொபோசலை ஏத்துக்கோ.
வாயை மூடிக்கிட்டு நீ சொல்லு, நான் ஏத்துக்கிறேன்.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அவ சொன்னா நீ ஏத்துப்பியா?
அவ இன்னும் சொல்லல, சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் ஏத்துப்பேன்.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
தெரிஞ்சே கேளு.
ஏய், என்ன அவ கூப்பிட்டா அந்த பக்கம் போற?
அவ கூப்பிடல, என் சட்டையை பிடிச்சி இழுத்தா.
அதுக்காக போயிடுவியா?
இழுத்தா போய் தான்.
நான் தான் உனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணேன். நான் ப்ரொபோஸ் பண்ணேனா இல்லையா? என்ன அவ கூப்பிட்டோன்னு அந்த பக்கம் போறா நீ?
அவ கூப்பிட்டா, ஆனா நீ குளிச்சுட்டு அப்படி வர சொன்ன. அதுக்கு கூப்பிட்டவ பரவாயில்ல.
இப்ப எந்த ப்ரொபோசலுக்கு ஒத்துக்க போற?
நான் எந்த ப்ரொபோசலுக்கு ஒத்துக்கணும்?
எங்களை எங்க பேச சொன்னாங்களா, உன்னை பேச சொன்னாங்களா?
நீங்க பேசுங்க.
இல்ல இல்ல வாய வாயை மூடிட்டு இருந்தா நாங்க பேச முடியும்.
பேசுங்க.
அதான் நானும் ஷார்ட்டா அதான்
புரிஞ்சுதா? நானும் அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன். சரி, ஏதோ போனா போகுது, ஓவரா கலாய்க்கிறியே.
எப்போத்துல இருந்து பார்த்தேன் நான்? அந்த குளிக்கும் போதே நீ பாத்தீங்க.
பேசவே விடுறதில்ல. என்னடா பேசவே விட மாட்டேங்கிற? பேசுங்கடா கொஞ்ச நேரம். சும்மா பேசிக்கிட்டே இருக்க. உன்னோட கண்டென்ட் குடுக்கிறதுக்கு இங்க கேட்கல. எங்க உங்களை பேச சொன்னேன். நீ என்ன கண்டென்ட்டா கண்டென்ட்டா கொடுத்துட்டு இருக்க? வாய் வாய் மூடு. ஃபர்ஸ்ட் வாய் மூடு. உன் வாயை மூடு.
நான் என்ன சொல்றேனோ அது மட்டும் தான் கேட்டு நடக்கணும். இங்க வா, அங்க போ,
சான், சான், San, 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 இல்ல, இன்னும் சுத்தியே வரல.
என்ன சுத்தி வா. You are selected.
அவ்வளவு.
இல்ல, சுத்தி சுத்தி வரணும் இவர் செலக்டடா? அவன் பாய் தான் வந்திருக்கான், இன்னும் மிச்சம் வரல. Okay okay.